உச்சநீதிமன்றத்தில் சூடு பிடிக்கும் அமைச்சர் பொன்முடியின் வழக்கு எதிர்பாராத திருப்பங்கள் நிறைய உச்சநீதிமன்றத்தில் அவருடைய வழக்கில் நடைபெற்றிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. அமைச்சர் பொன்முடியின் வழக்கில் அதிரடியாக உச்சநீதிமன்றம் அவரது கைதை ரத்து செய்து அதிரடியான ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பை யாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் பட் இப்போது அந்த தீர்ப்பில் முக்கியமான ஒரு திருப்பம் வந்து நடைபெற்றிருக்கு. அது என்ன என்பதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு உயர்நீதிமன்றம் அதிரடியாக 3 ஆண்டுகள் சிறை தண்டனை, 30 நாட்களுக்குள்ள அவரை கைது செய்ய வேண்டும் என அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த 30 நாட்களில் வந்து ஏன் டைம் கொடுத்தாங்கன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்கள் நீதிமன்றத்தில் எனக்கு வயசு அதிகமாகிடுச்சு, சிறையில் என்னால் இருக்க முடியாது, அதனால் கண்டிப்பாக குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, நான் பண்ண தப்பை எல்லாம் நான் முழுமையாக நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நீதிபதியிடம் வந்து கைகூப்பி கதறியதன் காரணமாகத்தான் அந்த 30 நாட்கள் வந்து அவருக்கு அவகாசம் கொடுத்தாங்க. அந்த 30 நாட்களில் நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு நீங்கள் மேல்முறை செஞ்சு உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து இந்த கைதை வந்து தடுத்து நிறுத்திக்கோங்க என உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிரடியாக சொல்லிட்டார். அதனைத் தொடர்ந்து திமுக வழக்கறிஞர் இளங்கோ அவர்கள் அதிரடியாக நீங்கள் வந்து எந்த முறையீடும் இங்கே செய்யக்கூடாது, உச்சநீதிமன்றத்தில் உங்களால் முடிஞ்சால் நிரூபிச்சுட்டு நீங்கள் இந்த கைதை ரத்து செஞ்சுட்டு அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாரு. உடனடியாக அவருடைய இளங்கோ அவர்கள் போயிட்டு இப்போ உச்சநீதிமன்றத்தில் மேல்முறை செஞ்சார். செஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய வழக்கை போட்டாங்க. பட் இருந்தாலும் இளங்கோவை வைத்து காய் நகர்த்தாமல் அமைச்சர் பொன்முடி அவர்கள் அதிரடியாக கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்கு பக்கம் வந்து டைம் எடுத்துக்கினாரு. அந்த 20 நாட்களில் நிறைய முக்கியமான வழக்கறிஞர்கள் எல்லாத்தையுமே வைத்து ஆலோசனை செய்து இந்த வழக்கிலிருந்து எப்படி தப்பிக்கலாம், தப்பிப்பதற்கு என்னென்ன வார்த்தைகளை வந்து எப்படி வாதத்தை வந்து நீதிமன்றத்தில் வச்சா நமக்கு வந்து சாதகமாக இந்த தீர்ப்பு வரும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட எல்லா வழக்கறிஞர்களை வைத்துக்கொண்டு ஆலோசனை செய்யப்பட்டு அதில் முக்கிய 5 வழக்கறிஞர்களை நீதிமன்றத்தில் களமிறக்கி அவருடைய வழக்கை வந்து விசாரணை நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் இவ்வளவு ஈஸியாக வெளியே வந்ததுக்கு ஒரே காரணமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்க மக்களே. அதனைத் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடியின் மீது இந்த சொத்து குவிப்பு வழக்கு மட்டும் இல்லாமல் தற்பொழுது செம்மண் வழக்கும் அவர் மீது பதியப்பட்டுள்ளதாக தகவல் கிடைச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து அந்த வழக்கில் அவர் மீது குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கும் இந்த வழக்கிலும் தண்டனை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருக்கு. கண்டிப்பாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒன்றுத்துல விட்டார்னா இன்னொருத்துல வந்து சிக்கிட்டாரு. அவர் மட்டும் இல்லாமல் அவரது மகன் கௌதம் சிகாமணி அவர்களும் இந்த வழக்கில் ஈடுபட்டிருக்காரு. அமலாக்கத்துறை தற்பொழுது இந்த வழக்கை தான் தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வழக்கை நீதிமன்றத்தில் வச்சிருக்காங்க. வருகின்ற 24ஆம் தேதி இந்த வழக்குக்கான விசாரணை வந்து நடைபெற்றது. ஜனவரி 24ஆம் தேதி அந்த விசாரணையில் அவரது மகன் வந்து ஆஜராகாததால் இந்த வழக்கை வந்து உடனடியாக தள்ளி வச்சிருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வழக்கில் நிறைய மாற்றங்களும் நிறைய விஷயங்களும் பொன்முடிக்கு எதிராக மாறப்போகிறது. அதே உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் எந்த தீர்ப்பு கொடுத்தாரோ அதே உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் தீர்ப்பை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கு அப்படின்ற மாதிரி அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்காங்க மக்களே. தற்பொழுது அமைச்சர் பொன்முடி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து தப்பிச்சு தற்பொழுது செம்மண் வழக்கில் சிக்கியிருப்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.